எல்லோரும் எப்படி இருக்கீங்க? இப்போ வந்து தோட்டத்தில் விளைஞ்ச காய் வச்சு அந்த கல்யாண சாம்பார் எப்படி செய்யலான்னு பார்க்கலாம். எல்லாம் நிறைய காய்கறி போட்டு மெஷரிங் கப்பில் வந்து ஒரு அரை கப் வந்து துவரம்பருப்பு எடுத்துக்கோங்க. ஒரு அரை லிட்டர் காண்டு வந்து தண்ணியை எடுத்து அந்த இதில் ஊற்றிக்கோங்க. ஊற்றிட்டு ஒரே ஒரு ஸ்பூன் வந்து இது வந்து மஞ்சள் தூள் எடுத்து போட்டுக்கோங்க. மெஷரிங் ஸ்பூனில் ஒரு ஸ்பூன் வந்து. அதுக்கப்புறம் வந்து காயை வந்து ஒரு சின்ன காயை எடுத்து போட்டுக்கோங்க. தோட்டத்தில் போய் அந்த காய்கறி எல்லாத்தையும் எடுத்து பறித்து எடுத்துக்கோங்க. முள்ளங்கி, அதுக்கப்புறம் அவரைக்காய். கேஸ் ஸ்டவ் ஃப்ளேம் வந்து ஃபஸ்ட்டு ஃபுல்லாக வச்சுட்டு ஆவி வந்தோடனே வெயிட்டை போட்டு கேஸ் ஸ்டவ் ஃப்ளேம் சிம்மில் வச்சுட்டு ஒரு விசில் வந்தோடனே அந்த குக்கரை வந்து ஆஃப் பண்ணிடுங்க. இப்போ எல்லா காய்கறியும் கழுவி எடுத்தாச்சு. தோட்டத்துலேருந்து எடுத்துகிட்டு வந்த முள்ளங்கி எடுத்து துண்டு துண்டாக அந்த மாதிரி வெட்டி எடுத்துக்கோங்க. அவரைக்காய் வந்து அந்த நாரெல்லாம் பிச்சு பிச்சு தனியாக எடுத்துக்கோங்க. அதுக்கப்புறம் ஒரே ஒரு கத்திரிக்காய் மட்டும் போடுறேன். அதுக்கு வந்து 4 பக்கம் வந்து வெட்டி எடுத்துக்கோங்க. அதுக்கப்புறம் முருங்கைக்காய் வந்து துண்டு துண்டாக எடுத்து அதையும் துண்டு துண்டாக வெட்டி எடுத்துக்கோங்க. காலிஃப்ளவர் வந்து சின்ன சின்னதாக எடுத்து பிச்சு வச்சுக்கோங்க. அதுக்கப்புறம் மாங்காய் வந்து ஒரு துண்டு வந்து எடுத்து சின்னதாக பிச்சு வெட்டி எடுத்து வச்சுக்கோங்க. எல்லா காய்கறியும் இந்த மாதிரி வெட்டி எடுத்து வச்சுக்கோங்க. கடாயில் எண்ணெய் ஊற்றி கடுகு, உளுந்தம் பருப்பு, வெங்காயம் போட்டுட்டு அப்புறம் எல்லா காய்கறியும் எடுத்து அதில் போட்டுருங்க. போட்டுட்டு ஒரு அரை லிட்டர் தண்ணியை எடுத்து அதில் வந்து ஊற்றிட்டு அதுக்கப்புறம் வந்து ஒரு டீஸ்பூன் வந்து உப்பு போட்டுக்கோங்க மெஷரிங் ஸ்பூனில். அதுக்கப்புறம் வந்து ஒரு டேபிள் ஸ்பூன் வந்து குழம்பு மிளகாத்தூள் எடுத்து ஒரு டேபிள் ஸ்பூன் போட்டுக்கோங்க. அதுக்கப்புறம் ஒரு டேபிள் ஸ்பூன் வந்து சாம்பார் பொடி எடுத்து சாம்பார் பொடி போட்டுக்கோங்க. சாம்பார் பொடியும் குழம்பு மிளகாத்தூளும் எப்படி செய்யலான்னு சொல்லிட்டு ஏற்கனவே வீடியோ போட்டிருக்கேன், அதை பார்த்து தெரிஞ்சுக்கோங்க. அதுக்கப்புறம் இது Virudhunagar Achi Samayal Tamil, இது சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி. அதுக்கப்புறம் வந்து கேஸ் ஸ்டவ் ஃப்ளேம் ஃபுல்லாக வச்சு நல்லா கொதி வந்தோடனே கேஸ் ஸ்டவ் ஃப்ளேம் சிம்மில் வச்சுக்கோங்க. அதுக்கப்புறம் வந்து ஒரு 100 ml காண்டும் புளி தண்ணி எடுத்து ஊற்றிக்கோங்க. உங்களுக்கு தேவைன்னா ஊற்றிக்கோங்க. ஏன்னா மாங்காய் வேறு ஏற்கனவே போட போகிறோம். நல்லா மூடி வச்சுருங்க. ஒரு 10 நிமிஷம் கழித்து அதுக்கப்புறம் வந்து இந்த முருங்காவை எடுத்து அமுக்கி பாருங்கள். நல்லா வெந்துருச்சுன்னா அமுங்கிரும். மற்ற காய்கறி எல்லாம் வேகமாக வெந்துடும். அப்புறம் கடைசியாக வந்து மாங்காவை எடுத்து போட்டுக்கோங்க. போட்ட மாங்காய் வந்து வேகமாக வெந்துடும். ஃபஸ்ட்டே போட்டோம்னா அப்படியே மாங்காய் துண்டு ஃபுல்லு கரைஞ்சி கரைஞ்சி போய் அதுக்கப்புறம் ஒன்றுமே இல்லாமல் ஆயிரும். அதனால் லேட்டாக போட்டுட்டு நல்லா கொஞ்சம் கொஞ்சம் கட்டியாக வர்ற அளவுக்கு இந்த அளவுக்கு வர்ற அளவுக்கு இது பண்ணி ஆஃப் பண்ணிடுங்க. இப்போ வந்து இந்த பருப்பு எடுத்து உடனே போட்டுட்டு அதுக்கப்புறம் ஒரு நிமிஷம் மட்டும் வச்சுட்டு ஆஃப் பண்ணிடுங்க உடனே வந்து. இல்லைன்னா மாங்காய்லாம் வந்து கரைஞ்சி போயிடும். நன்றி. இப்போ வந்து mushroom gravy எப்படி செய்யலான்னு பார்க்கலாம். Virudhunagar mushroom gravy, Virudhunagar காளான் இது வந்து கிரேவி வந்து இந்த தட்டில் இருக்க எல்லாத்தையும் எடுத்துக்கோங்க. முதல்ல வந்து தேங்காவை வந்து ஃபஸ்ட்டு அரைச்சி எடுத்துக்கோங்க. அதுக்கப்புறம் மற்ற எல்லா மசாலாவும் போட்டு அதையும் சேர்த்து அரைச்சி எடுத்துக்கோங்க. அரைச்சி எடுத்துட்டு அதுக்கப்புறம் வந்து பேன் ஒன்று எடுத்துகிட்டு அதில் வந்து 2 குழிக்கரண்டி எண்ணெய் ஊற்றிக்கோங்க. ஊற்றிட்டு அதுக்கப்புறம் கடுகு உளுந்தம்பருப்பு போட்டுட்டு அந்த அரைச்சி வச்ச மசாலாவை எடுத்து அதில் போட்டுக்கோங்க. போட்டுட்டு நல்லா அப்புறம் உப்பு வந்து ஒரு டீஸ்பூன் வந்து ஒரு மெஷரிங் ஸ்பூனில் எடுத்து போட்டுக்கோங்க. கேஸ் ஸ்டவ் ஃப்ளேம் ஃபஸ்ட்டு ஃபுல்லாக வச்சுட்டு அதுக்கப்புறம் சிம்மில் வச்சுக்கோங்க. சிம்மில் வச்சுட்டு நல்லா வதக்கு வதக்குன்னு வதக்கிட்டு அதை மூடி வச்சுருங்க. அதுக்கப்புறம் வந்து இதான் வந்து பதம். இந்த பதம் வர்ற அளவுக்கு நல்லா கிண்டி எடுத்துக்கோங்க. கிண்டி எடுத்துகிட்டு அதுக்கப்புறம் காளான் வந்து ஒரு பேக்கெட் வாங்கி வச்சுட்டு அந்த காளானை வந்து துண்டு துண்டாக வந்து கழுவிட்டு அதை துண்டு துண்டாக வெட்டி எடுத்துக்கோங்க. நல்லா வந்து பெரிய துண்டு துண்டாக வெட்டி எடுத்தால் டேஸ்ட்டாக இருக்கும் சாப்பிடும்போது, சாதத்தில் அதை போட்டு சாப்பிடும்போது. அப்புறம் வந்து அந்த காளானை வெட்டி எடுத்துகிட்டு அந்த கிரேவியில் போட்டுருங்க. போட்டுட்டு ஒரு 10 நிமிஷம் கண்டு நல்லா கிண்டு கிண்டுன்னு கிண்டிட்டு மூடி வச்சு சமைச்சிங்க. அதுக்கப்புறம் வந்து ஒரு 10 நிமிஷம் கழித்து திறந்து அதுக்கப்புறம் வந்து ஆஃப் பண்ணிடுங்க. இந்த காளானை எடுத்து பாருங்கள், வந்து அமுக்கி பாருங்கள். அமுங்குச்சுன்னா வெந்துருச்சுன்னு அர்த்தம். வெந்ததுக்கப்புறம் ஆஃப் பண்ணிடுங்க. இது மாதிரி சமைச்சு குழந்தைங்களுக்கு கொடுங்க. நன்றி.